Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நாளைக்கு நாடு முழுக்க வார் ட்ரில், போர் ஒத்திகை நடக்க போகுது என்று எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன நடக்க போகுது என்று பார்ப்பதற்கு நானும் ஆர்வமாக இருக்கேன். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஒரு போரை பார்ப்போம் என்று நான் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. ஏனென்றால் நரேந்திர modi அவர்கள் சொன்னது போல இது போருக்கான காலம் இல்லை, வளர்ச்சிக்கான காலம், அமைதிக்கான காலம் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே இருப்பார். பாஜக சார்பாக ஒரு சுற்றறிக்கை அனைத்து தொண்டர்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. அதுல பாஜக தொண்டர்கள் எல்லாருமே இந்த போர் ஒத்திகையில மக்களோடு மக்களாக அவர்களுக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும், எல்லாருமே இந்த போர் ஒத்திகையில கலந்துக்க வேண்டும் என்ற ஒரு சுற்றறிக்கை இது. அதை தவிர பார்த்தீங்கன்னா எந்தெந்த சிட்டிஸ்ல நாங்க போர் ஒத்திகை நடத்த போறோம் என்று மத்திய அரசாங்கம் வெளியிட்டதுல அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் 1, ஆந்திர பிரதேஷ்ல 1, அஸ்ஸாம்ல 15, அருணாச்சல் பிரதேஷ்ல 5, பீகார்ல 5 சிட்டி, சண்டிகர்ல 1 சிட்டி, டாட்ரா நாகர் ஹவேலியில டாமன் அண்ட் டையூல 2, சத்தீஸ்கர்ல 1, டெல்லியில 1, கோவால 2, குஜராத்ல 13, ஹரியானால 11, ஹிமாச்சல் பிரதேஷ்ல 1, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல 13, ஜார்க்கண்ட்ல 6, கர்நாடகாவில் 3, கேரளாவில் 14, லட்சத்தீப்ல 1, மத்திய பிரதேஷ்ல 5, மகாராஷ்டிராவில் 10, மணிப்பூர்ல 5, மேகாலயாவில் 7, மிசோரம்ல 1, நாகாலாந்துல 10, ஒடிஷாவில் 12, பஞ்சாப்ல 15, புதுச்சேரியில 1, ராஜஸ்தான்ல 32, சிக்கிம்ல 1, தமிழ்நாட்டில் 2, தெலுங்கானாவில் 1, திரிபுராவில் 8, உத்தரப்பிரதேசத்துல 17, உத்தராகண்ட்ல 1, வெஸ்ட் பெங்கால்ல 17, லடாக்ல 2. இதுல தமிழ்நாட்டில் 2ன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் கல்பாக்கம் என்ற 2 நகரங்கள்லையுமே இந்த போர் ஒத்திகை நடக்க போகுது. இந்த கல்பாக்கம் மின் நிலையம் என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு மின் நிலையம் என்று தெரியும். போர்க்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தானிய கிடங்குகள், இந்த மின் நிலையங்கள் இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பது எல்லா அரசாங்கமும் நினைக்கும். அதை தான் டார்கெட் பண்ணும் என்று எதிரிகளும் நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மின் நிலையங்கள், உணவு தானிய கிடங்குகள் இதையெல்லாம் டார்கெட் பண்ணி அடிக்கணுங்கிறதா எதிரிகளுடைய நோக்கமாக இருக்கும். ஸோ அதனால குறிப்பாக கல்பாக்கம் அப்படிங்கிறது எடுத்ததுக்கான காரணம் தான் சென்னையில போர் ஒத்திகை நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்துல நாளை ஒரு நாள் முழுக்க போர் ஒத்திகை நடைபெற இருக்கிறது. பொதுவாக இந்த போர் சூழல்லாம் நாடு ஒற்றுமையாக இருக்கும். ஒரு நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாடுகளை எல்லாம் கலைந்து அதெல்லாம் மறந்து நாமெல்லாம் ஒண்ணு, இந்த நாட்டிற்காக நம்ம எல்லாமே ஒருங்கிணைந்து நிற்போம் என்று நிற்பாங்க. ஆனா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை பற்றி நம்ம பேசவா வேண்டும்? நாடு எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே கூட நாங்க இங்க அரசியல் தான் செய்வோம் என்று இருக்காங்க. நம்ம அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் வந்து இஸ்ரேலை தாக்கின போது என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்று அனைவரும் ஒன்றாக சேர்ந்து யூனிட்டரி கவர்மெண்ட் என்று ஒன்று ஃபார்ம் பண்றாங்க. நமக்குள்ள ஆளுங்கட்சி எதிர்கட்சி வேறுபாடுகள் அரசியல்ல உள்நாட்டுல இருக்கலாம். ஆனா எப்போது ஒரு அவுட் சைடர் ஹமாஸ் போன்ற ஒரு அமைப்பு நம்மளை வந்து தாக்குறாங்களோ, நம்மளுடைய நாட்டுக்குள்ள வந்து நம்மளுடைய மக்களை கொன்று பிணை கைதிகளாக பிடித்து செல்கிறார்களோ, அதற்கு பிறகும் நம்ம ஆளுங்கட்சி எதிர்கட்சி கிடையாது, நம்மளாம் ஒண்ணு இஸ்ரேல் மக்கள் என்று இந்த யூனிட்டரி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாங்க. ஆனா மாறாக அப்படியே இந்தியாவில் பாத்தீங்கன்னா இங்கு காங்கிரஸ் கட்சியும் மற்ற எதிர்கட்சியும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விதம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப வினோதமா பெக்யூலரா உலகத்துல எங்கேயுமே நடக்காத மாதிரி இருக்கு. ஆனா அது நமக்கு வியப்பை அளிக்கவில்லை. காங்கிரஸ் கட்சி தேசபக்தியோடு இருந்தால் தான் நம்ம வந்து ஆச்சரிய, ஆஹா நாதஸ் திருந்திட்டானா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படணும். நாதஸ் திருந்தலை. ஏனென்றால் இன்னைக்கு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பேசிய ஒரு பேச்சு சமூக ஊடகங்கள்ல ரொம்ப வைரலா போகுது. என்ன சொல்றாருன்னா, ரொம்ப பகிரங்கமான குற்றச்சாட்டு நரேந்திர modi அவர்கள் மேல வைக்கிறாரு. பெஹல்காம்ல தாக்குதல் நடக்க போகுது என்று நரேந்திர modi அவர்களுக்கு 3 நாள் முன்னாடியே இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்திருக்கு. அதனாலதான் அவர் காஷ்மீர் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டாரு. ஏன் உங்களால உங்களுடைய உயிரை பாதுகாத்துக்க முடியுது, சாதாரண மக்களுடைய உயிரை பாதுகாக்க முடியவில்லையா என்று மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டும் விதமாக கேள்வி கேட்டிருக்காரு. எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு! modi க்கு அட்டாக் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு அவர் ஒரு ஆக்ஷன் எடுக்கல. சோ இந்த அட்டாக்கு பின்னாடி modi க்கு தெரிஞ்சுதான் இது நடந்திருக்கு என்று சொல்வதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அதுவும் எதிர்கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ தலைவர் அவர் தான், அதாவது இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தான். மல்லிகார்ஜுன கார்கே இது போன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதுவும் பாத்தீங்கன்னா 3 நாளுக்கு முன்னாடி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்திருக்குன்னா 3 நாளுக்கு முன்னாடி தான் காஷ்மீர் ட்ரிப்பை modi கேன்சல் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. அது எப்படி 2-3 நாள்ல ஒரு அபிஷியல் ட்ரிப்பை சவுதிக்கு பிளான் பண்ண முடியும்? ஒரு நாட்டினுடைய தலைவர் இன்னொரு நாட்டுக்கு செல்கிறார் என்றால் எவ்வளவு வாரங்களுக்கு எவ்வளவு மாதங்களுக்கு முன்னாடியே அந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கும். அங்க போய் கன்ஃபர்மேஷன், இரு நாட்டு இடையிலான அந்த ஒப்பந்தம், பேச்சுவார்த்தை எல்லாம் முடிந்த பிறகு நரேந்திர modi அவர்கள் சவுதி செல்வதாக எவ்வளவு முன்னாடியே பிளான் பண்ணப்பட்டிருக்கும். ஆனா இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்துச்சா modi க்கு வந்து அட்டாக் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு போயிருச்சா, அதனால காஷ்மீர் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டாராம், பொதுமக்கள் உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கலையா என்று மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுல அவருக்கு என்ன தெரியுமா சொல்றாரு, எனக்கு தெரியும், எனக்கு வந்து உள்ளே இருந்து இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, இன்டெலிஜென்ஸ்ல இருக்கக்கூடிய ஏதோ இன்சைடர் இன்ஃபர்மேஷன் எனக்கு வந்தது, நல்லாவே தெரியும்னு வேற பேசுறாரு. இவ்வளவு கான்பிடண்டா பேசுறாரு. இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க. அதாவது நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டிய இந்த சூழல்ல போர் ஒத்திகையெல்லாம் அறிவித்த பிறகும் இவர்கள் வந்து அரசியல் செய்துகிட்டு இருக்காங்க. இது எப்ப வேணா அரசியல் செய்யலாம், ஆனா இப்போதும் கூட அரசியல் செய்வதுதான் காங்கிரசுடைய அந்த ரத்தத்திலே ஊறி இருக்கு போல. இவர் மட்டும் கிடையாதுங்க, மற்ற காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம் நம்மளை வியப்பில் ஆழ்த்தி இருக்கு. அஜய் ராய் என்று ஒருவர் இருக்கார் காங்கிரஸ்ல, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க கண்டிப்பா. யார் தெரியுமா? நம்மளுடைய நரேந்திர modi அவர்களை எதிர்த்து வாரணாசி தொகுதியில INDI கூட்டணி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர். அவர் என்ன தெரியுமா பண்றாரு, ரஃபேல் ஜெட்டை எடுத்து அதுல எலுமிச்ச பச்சை மிளகாலாம் தொங்க விட்டு அவருடைய ஒட்டுமொத்த ஆர்ம்டு போர்சஸையும் நக்கல் அடிக்கிறாரு. அதுவும் எப்ப? இது போன்ற போர் பதற்றமாக இருக்கக்கூடிய சூழல்ல. அத பாகிஸ்தானி மீடியா இருக்கு இல்லையா, அது இந்தியாவை சிறுமைப்படுத்துவதற்காக உபயோகித்துக் கொண்டிருக்கின்றன.
देकर मजाक उड़ाते हुए कहा, पूरा मुल्क दहशतगर्दी का शिकार है, हुकूमत सिर्फ बड़ी बड़ी बड़के मार रही है।
இப்படி காங்கிரஸ் லீடர் பண்றதெல்லாம் பாகிஸ்தானி மீடியாவுக்கு எலும்பு துண்டு மாதிரி இருக்கு. ஆஹா, டக்குன்னு ஒரு பாயிண்ட் கிடைச்சிச்சு, இதை வச்சு நம்ம வந்து நம்மளோட டிஆர்பி ஏத்திக்கலான்ட்டு India's leader mocks Indian army என்று பாகிஸ்தானி மீடியால எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த காங்கிரஸ் கூடாரமும் இது போன்ற ஸ்டேட்மெண்ட்ஸை தொடர்ச்சியாக விட்டுக்கொண்டே வராங்க. சித்தராமையா அவர்கள் பாகிஸ்தானோட போர் தேவையில்லை அப்படின்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாம பஞ்சாபுடைய முன்னாள் முதல்வர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சரண்ஜித் சிங் சன்னி அவர்கள் புல்வாமா தாக்குதல் நடந்ததுக்கே எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு பேசுவாரு. அது தவிர பாத்தீங்கன்னா ராபர்ட் வாத்ரா அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு காரணம் ஹிந்துத்வா தான், ஹிந்துத்வாவுடைய வெறுப்பு அரசியல் தான் பெஹல்காம் தாக்குதலை தூண்டியது, அங்கே மதம் என்ன என்று கேட்டு கலிமாவை படிக்க சொல்லி அதுக்கப்புறமா சுட்டிருக்காங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இதுக்கு ஹிந்துத்துவா காரணம் என்று வேற ஒரு மத சாய் பூசுறாங்க இல்லையா, இதெல்லாம் எங்க போய் என்ன சொல்றதுன்னே நமக்கு தெரியல. அது தவிர பாத்தீங்கன்னா காங்கிரஸ் லீடர்கள் பல பேரும் இதை டேபிள் உட்காந்து நம்ம பேசணும், பாகிஸ்தானை வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு பேசணும் அப்படிங்கிறாரு. மணிசங்கர் ஐயர் வந்து அன்சால்வ்ட் இஷ்யூஸ் டூரிங் பார்ட்டிஷன் தான் அதற்கு காரணம் அப்படிங்க வேண்டியது. ரொம்ப இம்பார்ட்டண்டா காங்கிரஸுடைய ஹேண்டில், அபிஷியல் ஹேண்டில்ல காயப் அப்படின்னு போட்டு நரேந்திர modi அவர்களை தலையில்லாத முண்டமாக அப்படியே கேரக்டரைஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி வரும்போது modi அவர்கள் காணாமல் போயிருப்பாரு அப்படின்னு அவங்க சொல்ல வராங்களாம். இது ஹிந்தியில பாத்தீங்கன்னா சர் தன்சிய ஜுடா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஏதாவது தவறு செய்து விட்டீர்கள் என்றால் பிளாஸ்பமி லாலாம் தலையை கொய்து விடுவார்கள். அது மாதிரி தீவிரவாதிகள் தலையை கொய்வது போல பிரதமரோட தலையே இல்லாம அவங்க போட்ட பதிவு நாடு முழுக்க மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. எல்லா மக்களும் காங்கிரஸை வந்து திட்டி தீர்த்தாங்க. அதுக்கு பிறகாக காங்கிரஸும் தவறை உணர்ந்தாங்கன்னு தெரியல, டெலீட் பண்ணிட்டாங்க, டெலீட் பண்ணிட்டு ஓட்டாங்க. இதுதான் நடந்தது. ஸோ போர் சூழலில் கூட பிரதமர் இது போல சிறுமைப்படுத்துவது, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ரஃபேல் விமானத்தில் வந்து எலுமிச்சம்பழத்தை கட்டி தொங்க விட்டு அசிங்கப்படுத்துவது, ஒட்டுமொத்தமாக இந்திய ராணுவத்தை சிறுமைப்படுத்தி பேசுவது என்று தொடர்ச்சியாக இங்கே எதிர்கட்சிகள் செய்து கொண்டே இருக்காங்க. இப்போ நம்மளுடைய கண்ணு முன்னாடி ரெண்டு பார்ட்டி இருக்கு. ரெண்டு பார்ட்டிக்கான டிஃப்ரென்ஸ் அப்ரப்டா கிளியர் கட்டா தெரியுது. ஒரு பார்ட்டி நேஷனலிஸ்ட் பார்ட்டி, தேசபக்தி மிகுந்த பார்ட்டி. இன்னொன்று கிளியர் ஆன்டி நேஷனல். பேசாம இவங்க வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் என்று பெயர் வைக்காம இந்தியன் ஆன்டி நேஷனல் காங்கிரஸ் என்று பெயர் வைத்தால் பொருத்தமாக இருக்கும். இந்த 10 பொருத்தமும் பக்காவா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, 10 பொருத்தமும் பக்காவா இருக்கும். மக்கள் கேள்வியே கேட்க மாட்டாங்க. நீங்க தான் இந்தியன் ஆன்டி நேஷனல் காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டீங்க, நாங்க எதுக்கு உங்களை கேள்வி கேட்கணும்? நீங்க என்னன்னா ஸ்டேட்மெண்ட் விட்டுக்கோங்க, modi காரணம்னு சொல்லுங்க, இந்த தீவிரவாதத்துக்கு ஹிந்துத்துவா காரணம் அப்படின்னு சொல்லுங்க, என்னன்னா சொல்லிக்கோங்க, நீங்க தான் ஆன்டி நேஷனல் ஆச்சு என்று விட்டுருவாங்க. இப்போ பாத்தீங்கன்னா பாஜக போர் என்று தெரிந்தவுடன், போர் ஒத்திகை என்று தெரிந்தவுடன் நாடு முழுக்க தன்னுடைய தொண்டர்களுக்கு போய் போர் ஒத்திகையில பார்ட்டிசிபேட் பண்ணுங்க என்று அறிக்கை விடுறாங்க, சுற்றறிக்கை விடுறாங்க, இன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. அதே சமயத்துல காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா இது மாதிரி லோக்கல்ல ஏதாவது ஒரு ஒன்றியத்திலாவது அறிக்கை விட்டுருப்பாங்கன்னு பார்த்தா இல்ல. மாறாக இப்போ உட்காந்து அரசியல் பண்ணிக்கிட்டு புல்வாமா தாக்குதலுக்கு வந்து ப்ரூஃப் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு கடைசி வரைக்கும் அரசியல் மட்டுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை வைத்துக் கொண்டிருக்கும் இந்தியாவில். இது மிகப்பெரிய துரதிருஷ்டம் இந்தியாவிற்கு. இஸ்ரேல் மாதிரி எதிர்கட்சிகள் இந்தியாவில் இருந்தா உண்மையிலே சொல்றேன், எந்த கொம்பனாலும் இந்தியாவை அசைத்து கூட பார்க்க முடியாது. ஒரு பெரிய ப்ரெஷரை மவுண்ட் பண்றாங்க கவர்மெண்ட் மேல. They want the government to react, not respond. நீங்க பாத்தீங்கன்னா 1971ஆம் ஆண்டு சாம் மானேக்ஷா கிட்ட இந்திரா காந்தி அவர்கள் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்திலேயே போய் பங்களாதேஷை அட்டாக் பண்ணோம் என்று சொல்லியிருப்பாருங்க. அதற்கு சாம் மானேக்ஷா அவர்கள் இப்போது வேண்டாம், இப்போது I can't assure you victory, கொஞ்சம் டைம் கொடுங்க என்று கேட்டு பல மாதங்கள் டைம் எடுத்து 1971ஆம் ஆண்டு அந்த ஆண்டு முடிவதற்குள்ள டிசம்பர் மாதத்துல பங்களாதேஷ் போரை வென்று கொடுத்தார் வெற்றிகரமாக. அந்த மாதிரி நம்முடைய அரசாங்கம் they are mobilising forces, we are galvanising. இப்போதான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியை வகுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்குள்ள இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் கவர்மெண்ட் மேலே அவ்வளோ ப்ரெஷர் போட்டு, ப்ளஸ் இதுல ஒரு சில பொதுமக்களும் நம்மளும் இந்த உணர்ச்சியினுடைய மிகுதியின் காரணமாக நாளைக்கே போய் பாகிஸ்தான் அடிங்க, நாளைக்கே வந்து போர் தொடங்க என்று நம்மளும் பேசிக்கொண்டிருக்கோம். அதனால தான் நான் எப்பவும் சொல்றது மாதிரி keep calm and believe in PM Modi. He knows what to do and when to do. ஏன்னா நிறைய பாகிஸ்தான்ல ஆர்மி அஃபீஷியல்ஸ்லாம் ரிசைன் பண்ணிட்டு பதறி அடிச்சு ஓடிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் போர் என்று வந்தால் சம்மடி வாங்க போறோம் என்று அவர்களுக்கு தெரியும். ஸோ modi அரசாங்கத்திற்கு முழு ஒத்துழைப்பு வழங்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இந்த மாக் ட்ரில்ல என்ன நடக்க போகுது என்று எனக்கும் தெரியல, ஃபுல் ஆஃப் சர்ப்ரைசஸ். அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் நிறையா குறிப்பிட்டிருக்காங்க என்னெல்லாம் செய்யணும் என்று. அதை தாண்டி ப்ராக்டிக்கலாக எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பியாண்ட் இமேஜினேஷனாக இருக்குது. ஏன்னா நாம் இந்த தலைமுறை பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா ஒன்று பார்த்தேன், 40% இந்தியாவுடைய பாப்புலேஷன் கார்கில் வார்க்கு அப்புறமா பிறந்திருக்கு. அப்போ போர் என்றால் எப்படி இருக்கும் என்று தெரியாமல் எங்கேயோ உக்ரைன் நடக்குது, இஸ்ரேல் நடக்குது என்றெல்லாம் கேள்வி மட்டும் தான் பட்டிருக்கோம் தவிர நேரடியாக பார்த்தது கிடையாது. ஸோ போர் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு தலைமுறை இங்கே உருவாகி இருக்கு. இவர்களை எப்படியாவது போருக்காக ஆயத்தப்படுத்த வேண்டும் என்றுதான் மத்திய அரசாங்கம் நாளைக்கு என்ன வேணா நடக்கலாம், ஸோ என்ன வேணா நடக்கலாம் என்ற பொழுது அனைவரும் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் போர் ஒத்திகை நடக்கவிருக்கு. மத்திய அரசாங்கத்திற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த போர் ஒத்திகையில அனைவரும் பார்ட்டிசிபேட் பண்ணும் என்ற ஒரு வேண்டுகோளோடு விடைபெறுகிறோம். இந்த காங்கிரசுடைய இந்த நிலைப்பாடு குறித்து, காங்கிரசுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் குறித்து, காங்கிரசுடைய இந்த நடவடிக்கைகள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மீண்டும் இந்த போர் ஒத்திகை முடிந்த பிறகு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு போர் நடக்கும், பட் இந்தியா வெற்றி பெறுங்கிறது தான். இந்தியாவோட வந்து இந்த வருடத்துக்கு உண்டான வருட பலன்னு பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், இந்த போரும் சேர்ந்து நடக்கும்.
கொரோனா தொற்று திருப்பி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வர வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.